வணக்கம் வியாபார நண்பர்களே, இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா அயனம்பாக்கம் மண்டி சப்ளை செயின் அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், ஆவடி, மதுரவாயல், வேலப்பஞ்சாவடி இங்கே இருக்க பெண்கள் யாராவது சுய வேலை தொழில் வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதில் எங்களால் என்னென்ன பண்ண முடியும்னு சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், கார்லிக் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதில் ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சேல் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், அது இல்லாமல் உங்களால் என்ன குவான்டிட்டியில் சேல் பண்ண முடியும், ப்ளஸ் வந்து என்ன மார்ஜின் கிடைக்கும், இது எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, குறைஞ்ச முதலீட்டில் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இதை நீங்கள் இந்த மண்டியில் வந்து விசிட் பண்ணி இங்கேருந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ம இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வெங்காயம் எவ்வளோ கொண்டு வெங்காயம் எவ்வளோ விற்கணும், அதேமாதிரி பூண்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்கணுன்றத சொல்கிறேன். அதில் எவ்வளோ லாபம் வரும்னு அதையும் சொல்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ விற்றா போதும். ஒரு கிலோவுக்கு எட்டு ரூபா வீதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நூறு கிலோ விற்றிங்கன்னா கூட உங்களுக்கு எட்நூறுரூவா கிடைக்கும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து இருபது கிலோ விற்றா போதும். ஒரு கிலோவுக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். ரீட்டைல் பண்ணால் நீங்கள் ஒரு இருபது கிலோ விற்றிங்கன்னா ஒரு எட்நூறுரூவா அது மாதிரி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நூறு கிலோ வெங்காயம், ஒரு இருபது கிலோ பூண்டு விற்றீங்கனாவே ஆயிரரூவாய்க்கு மிச்சமாக தான் கிடைக்கும். கண்டிப்பாக ஆயிரரூவாய்க்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் ரொம்ப தள்ளிக்கெல்லாம் சேல் பண்ண அவசியம் இல்லை. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் இருக்கவங்க, உங்கள் ஏரியாவை கவர் பண்ணாவே ஒரு நாள் உங்களால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோ வெங்காயம் விற்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக விற்கும் போது உங்களுக்கு கஸ்டமரும் அதிகமாவாங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுலேருந்து எட்நூறுவா தாராளமாக கிடைக்கும். இதுக்கு பெரிய முதலீடெல்லாம் தேவையில்ல. உங்களுக்கு ஒரு அஞ்சாயிரரூவா குறைந்த முதலீடு இருந்தாவே போதும். அஞ்சாயிரரூவாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த தொழில் அதாவது சிறு தொழில் ஆரம்பிச்சிக்கலாம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருந்து உங்களுக்கு வேறு அதாவது வேறு வேலைவாய்ப்பு எதனா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபோனுக்கு கால் பண்ணுங்கள். அயனம்பாக்கத்தில் தான் இருக்கிற மண்டி, டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக நாங்களே சப்ளை செயினை உருவாக்கி கொடுத்துறோம். நீங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே கால் பண்ணால் நான் மறுநாள் காலையில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். நீங்கள் அதை வச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கடை செட்டப் எப்படி வேணும்னாலும் கடை செட்டப் செட்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் இல்லை தள்ளுவண்டி மாதிரி எதுனாலும்னாலும் நாங்கள் தள்ளுவண்டி பார்த்து வச்சு கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு எங்களால் என்ன முடியுமோ எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றோம். அது இல்லாமல் பெண்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டிலே இருந்து யாராவது செய்யணுன்னா இல்லை ஒரு ஜங்ஷனாக பார்த்து ஆண்கள் கூட இது செய்யலாம். ஸோ இதில் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மண்டியை. அதேமாதிரி ஆண்களுக்கும் தேவையான பயிற்சியும் கொடுக்குறோம். அது பார்த்திங்கன்னா ஆட்டோ இந்த மாதிரி டிரைவிங் தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கும் எங்களுக்கு கூட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஸோ பெண்களுக்கும் இதில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கும் இருக்கும். எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சப்ளை செயின் அதிகமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.